அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். விசேஷமா வெளிப்படுத்தின விசேஷத்தை நாம் தொடர் தியானமாக தியானிச்சுட்டு வர்றோம் பைபிள் ஸ்டடியில. அந்த ஸ்டடியினுடைய உபதேசத்தை நான் வந்து யூடியூப்ல தொடர்ந்து நான் பதிவிட்டுட்டு வர்றேன். ஒருவேளை எபிசோடு எபிசோடா பல எபிசோடுகளாக நான் அதை வந்து உங்களுக்கு பதிவிட்டுட்டு வர்றேன். அதை பார்க்காதவங்க தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிக்கங்க, ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அதுல 24 மூப்பர்கள் யார் என்கிற ஒரு விளக்கத்தை கொடுத்திருப்பேன். ஏன்னா நீங்க வெளிப்படுத்துற விசேஷம் 5ஆம் அதிகாரத்திலேயே அந்த 24 மூப்பர்கள் யார், அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு தேவனுக்காக ஆசாரியர்களும் ராஜாக்களுமாக மாறினவர்கள் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. அப்ப அந்த 24 மூப்பர்கள் யார் என்கிற ஒரு விளக்கத்தை நான் அதில் கொடுத்திருப்பேன். அந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த சகோதரருடைய நம்பிக்கை இப்போ வந்து கிறிஸ்தவத்துக்குள்ள இது ஒரு குரூப் இப்படி இருக்குது. நிறைய குரூப்பு வேதாகமத்தை தவறாக புரிந்து கொண்டு அல்லது சில வசனங்களை தவறாக புரிந்து கொண்டு என்ன செய்யறாங்க, இப்படி புது புது குரூப்பா கிளம்பி நல்லா அறிந்திருந்த மக்களையும் வஞ்சிக்கிறபடியாக என்ன செய்யறாங்கன்னா இந்த வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த குரூப் என்ன செய்யுதுன்னா இவங்களுடைய டார்கெட்டே பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள்ட்ட ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போய் நல்ல சத்தியத்துக்குள்ள இருக்கிறவங்ககிட்ட போய் என்ன செய்யுதுன்னா குழப்பத்தை உண்டு பண்றது. என்ன குழப்பம்? இப்ப இந்த குரூப் என்ன குழப்பம் உண்டு பண்ணுது தெரியுமா? இயேசு கிறிஸ்து என்ற பேர்ல எல்லாம் ரட்சிப்பே கிடையாதுங்க. நீங்க இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஞானஸ்நானம் எடுத்திருந்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்க அப்படின்னா நீங்க ரட்சிக்கப்படவே இல்லை. ஏன் தெரியுமா? பைபிள்ல இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற ஒரு பேரே கிடையாது. ஏன்னா பைபிள்ல எப்படி இருக்குதுன்னா மூல பாஷையில ஜெஷுவா அப்படின்னு தான் இருக்குது. அதனால யாரெல்லாம் ஜெஷுவா என்கிற பெயர்ல ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறீர்களோ, ஜெஷுவா என்ற பெயரை விசுவாசிக்கிறீர்களோ அவர்கள் தான் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று இங்கு இருக்கிற தமிழர்களுடைய அல்லது ஏனைய மொழி பேசுகிற எல்லா மக்களுடைய ரட்சிப்பையுமே கேள்விக்குறியாக்குகிற ஒரு விஷயத்தை இவங்க செய்யறாங்க. இவங்க செய்யற பாவம் எவ்வளவு பெரிய பாவம் இவங்களுக்கு தெரியல. உண்மையை சொல்லப்போனா நான் சொல்லுவேன், உலகத்திலேயே இவங்க செய்யற பாவம் மிகப்பெரிய பாவம். ஏன் தெரியுமா? மற்றவருடைய ரட்சிப்பை கேள்விக்குறியாக்குவது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாவம். ஆனா இது வந்து தேவனுடைய கரத்துல இருக்குது. தெளிவானவங்க நிச்சயமா இவர்களுடைய விஷயத்துல மாட்டிக்கொள்ள மாட்டாங்க. ஆனா கொஞ்சம் கவனமாக என்ன செய்யணும், சாத்தானுடைய தந்திரங்களை நாம் அறிய வேணும். சாத்தானுடைய தந்திரங்களுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஏன்னா இவங்களை நான் வந்து வஞ்சிக்கப்பட்ட சாத்தானுடைய உபதேசத்துக்குள்ள இருக்கிறவங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நல்லா கவனிங்க, இவங்க இந்த மொழியை வச்சு, மொழியினுடைய உச்சரிப்புகளை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை இவங்க வந்து கால்குலேட் பண்ணி ஜெஷுவா தான் இயேசு கிறிஸ்துடைய நாமம். ஏன் அப்படின்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் ஒரு எபிரேயர். அவர் மாம்சத்துல பிறக்கிற போது மாம்சத்திலே வந்த இயேசு கிறிஸ்து யூதா கோத்திரத்திலே அவர் என்ன செய்கிறார், பிறக்கிறார். ஆக்சுவலா அவர் ஒரு எபிரேயர், ஆனா அவர் பேசின மொழி அராமிக் மொழி, சரிங்களா? சரி, அது இருக்கட்டும். ஆக மொத்தத்துல அந்த எபிரேய மொழியில யெஷுவா என்கிற பெயர் தான் அவருக்கு சூட்டப்பட்ட பெயர். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல வாசிக்கும் போது அந்த நம்ம பைபிள்ல இயேசு என்கிற நாமம், வானத்தின் கீழும் பூமியின் மேலும் நான் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு என்கிற நாமம் தான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறதுன்னு வசனம் இருக்கு பாத்தீங்களா? இது ஆக்சுவலா நீங்க வந்து கிரேக்க பைபிள்ல நீங்க எடுத்து வாசிக்கும் போது அதுல ஜெஷுவா என்கிற பெயர் இருக்கும். அதாவது எபிரேயத்துல இயேசுங்கிற அந்த பேருக்கு, அதாவது உச்சரிப்பு, நபர் ஒண்ணுதான். இதுல சொல்லப்படுற சத்தியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். நபர் ஒண்ணுதான், ஆனா அந்தந்த மொழிகளிலேயே உச்சரிப்பு மாறுபடும். எல்லாவற்றிலும் உச்சரிப்பு மாறுபடும். இப்ப எனக்கே பாத்தீங்கன்னா நான் டேனியல் அப்படிங்கிறேன். ஆக்சுவலா நீங்க வந்து ஹீப்ரு பைபிளை நீங்க எடுத்து வாசிக்கும் போது அங்க டேனியல் அப்படின்னு வாசிக்கிறோம். தமிழ்ல கூட ஆக்சுவலா டேனியல் தான் வருது. இந்த உச்சரிப்பு வந்து எல்லா பேர்களுக்குமே மாறும். நீங்க டேவிட் அப்படிங்கிறது, தாவீது அப்படிங்கிறது, இப்படி நிறைய பேர், பீட்டர், பேதுரு, பீட்டர் தான் பேதுரு. ஆனா என்ன செய்யுதுன்னா மொழிக்கு தகுந்த மாதிரி இந்த பேரினுடைய உச்சரிப்பு மாறுபடும். நல்லா கவனிங்க, நபர் ஒருவர் தான், ஆனா மொழிக்கு தகுந்த மாதிரி உச்சரிப்புகள் மாறுபடும். இப்ப எபிரேயத்துல பாத்தீங்கன்னா யாவே அப்படின்னு ஒரு பேர் உச்சரிக்கணும் பாத்தீங்கன்னா, இது எபிரேயத்துல யாவே கடவுளுடைய பெயர். இதே பேரை கிரேக்கத்துல நம்ம எப்படி வாசிக்கிறோம் பாத்தீங்கன்னா கிரியோஸ் அப்படின்னு வாசிக்கிறோம். அதே கிரியோஸ் என்கிற வார்த்தை தான். அதாவது எபிரேயத்துல யாவே அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அது கிரேக்கத்துல கிரியோஸ் இருக்கு பாத்தீங்களா. அதே வார்த்தையை தான் தமிழ்ல நாம வரும்போது கர்த்தர் அப்படின்னு நம்ம தமிழ் மொழிபெயர்ப்புல மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆக்சுவலா நபர் ஒருத்தர் தான். அந்த யாவேவைத்தான் கிரேக்கத்துல கிரியோஸ்னு யூஸ் பண்றாங்க. அந்த யாவேவைத்தான் நம்ம தமிழ்ல என்ன செய்யறோம், கர்த்தர்னு யூஸ் பண்றோம். இப்ப எபிரேயத்துல இயேசு அப்படிங்கிற பேர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பேருக்கு ஜெஷுவா அப்படிங்கிற பேர். ஜெஷுவா அப்படிங்கிறது தான் எபிரேய பைபிள் இருக்குது. கிரேக்கத்துல லியூசுஸ் அப்படின்னு இருக்குது, ஆங்கிலத்துல ஜீசஸ் அப்படின்னு இருக்குது, தமிழ்ல நம்ம இயேசு அப்படிங்கிறோம். ஆக மொத்தத்துல ஒவ்வொரு மொழிக்கும் உச்சரிப்பு தான் மாறுதே ஒழிய நபர் ஒருத்தர் தான். ஆங்கில மொழி பேசுறவங்க ஜீசஸ் அப்படிங்கிற பேர்ல ரட்சிக்கப்படுறாங்க, ஞானஸ்நானம் பெறுறாங்க, பேய்களை துரத்துறாங்க, விசுவாசம் ஜீசஸ் அப்படிங்கிற பேர்ல வச்சிருக்கிறாங்க. ஜீசஸ் என்கிற பேர்லனா என்ன அர்த்தம்? சிலுவையில் நமக்காக சிலுவையில் அடிபட்டார் அல்லவா, நமக்காக தேவனா இருந்தவர் மனிதனாக வந்து மனுக்குல மக்களுக்காக சிலுவையில மாண்டு பாவ மன்னிப்பை உண்டாக்கி பரிகரித்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார் அல்லவா, அந்த நபருக்கு அவர்களுடைய மொழியிலே உச்சரிப்பு ஜீசஸ். அதே நபருக்கு தான் நாம என்ன செய்யறோம், இயேசுன்னு பேர் வச்சிருக்கிறோம். இதே நபரைத்தான் எபிரேயர்கள் என்ன ஜெஷுவான்னு பேர் வச்சிருக்காங்க. ஆக மொத்தம் நபர் ஒருவர் தான், மொழிக்கு தகுந்து போல உச்சரிப்பு மாறும். ஆனா இந்த கூட்டம் என்ன செய்யும் தெரியுமா? இயேசு பிறந்தப்ப அவங்களுக்கு நேரடியா அவருக்கு வச்ச பேரு ஜெசுவா தான். அப்ப இந்த ஜெசுவாங்கிற பேர்ல நீங்க ஞானஸ்நானம் எடுத்தாதான் உங்க ரட்சிப்பு உறுதியாகும். இயேசுங்கிற நாமத்துல நீங்க எடுத்ததெல்லாம் என்ன செய்யப்படாது, ஏற்றுக்கொள்ளப்படாது என்கிற மிகப்பெரிய பாவத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. சரி, இவ்வளவு நாள் செய்துட்டு வர்றீங்களே, ஆயிரம் ஆயிரம் வருஷமா இங்க தமிழகத்துல இயேசுங்கிற பேர்ல ரட்சிக்கப்பட்டு, அல்லது ஆங்கிலேயர்கள் ஜீசஸ்ங்கிற பேர்ல ரட்சிக்கப்பட்டு, அவரது வெவ்வேறு மொழி பேசுகிற நாடுகளிலே அவர்களுடைய மொழிக்கு தகுந்த மாதிரி உச்சரிப்பு மாறுபடும். ஆனா நபர் ஒருவர் தான், அவரை வச்சு ரட்சிக்கப்பட்டு எத்தனையோ பேர் மரித்து போயிட்டாங்களே, அவங்க எல்லாம் இப்ப பரலோகம் வரமாட்டாங்கன்னு இவங்க சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? இதே பாவம் தான் பெண்டிகா சபைகளையும் செய்யறாங்க. அதனாலதான் நான் வந்து பெண்டிகா சபையினுடைய இந்த குறிப்பிட்ட உபதேசத்தை குறித்து நான் கடினமாக எதிர்த்தேன். என்ன தெரியுமா? அந்த அந்நிய பாஷை. ஏன்னா அந்நிய பாஷை என்பது ஒரு வரம், வேதத்திலே தெளிவா சொல்லப்பட்டிருக்குது. ஒன்பதாவது வரம், அதுவும் சாரி எட்டாவது வரம், எட்டாவது வரம் தான் பாத்தீங்கன்னா இந்த டங்ஸ், அந்நிய பாஷைங்கிறது. அந்நிய பாஷை வேதத்துல சொல்லப்பட்ட அந்நிய பாஷை என்ன? பற்பல மொழிகளில் பேசுவது. அது அப்போஸ்தலர் 2 நம்ம பார்க்கிறோம். அதை குறித்து விரிவான விளக்கம் தான் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரத்துல பவுல் குறிப்பிடுகிறார். ஆனா இவங்க இன்னைக்கு ஒரு உளறல் மொழியை பேசுறாங்க. இது எந்த மொழினே, எந்த நாட்டு மொழியுமே கிடையாது. இவர்களாக ஒரு வாயில வந்ததை உளறிக்கிட்டு நாங்க கடவுள்கிட்ட ரகசியம் பேசுறோம். ஏன்னா பவுல் அங்க ரகசியத்தை பேசினாலும்னு ஒரு வார்த்தை சொல்றாருல, அந்த வசனத்துக்குரிய விளக்கமே புரியாம நாங்க ரகசியமா பேசுறோங்குவாங்க. என்ன ரகசியம் பேசினா இவங்களுக்கும் தெரியாது. சரி, ஆண்டவருக்காவது இவன் பேசுன ரகசியம் தெரியாதுன்னா அதுவும் தெரியாது. ஆனா ஒரு மாயையாக இதை வந்து பேசிக்கொண்டே வருவாங்க. பேசிட்டு போறாங்க, விட்டுருவோம் அப்படின்னு எடுத்தா இவங்க மத்த சபைகளை பார்த்து வைக்கிறது என்ன தெரியுமா? இந்த போலியான இந்த வாயில வந்த உளர்ற பாஷை நீ பேசலைன்னா நீ ரட்சிக்கப்படவே இல்லை. ஏன்னா இதுதான் ஆவியின் அபிஷேகம். இந்த இவங்க பேசுற அந்த வார்த்தையை பேசினா தான் நீ மறுபடியும் பிறந்தவன், நீ ஆவியை பெற்றவன், ஆவியை பெறாதவன் பரலோகம் போக முடியாது. அப்ப இதுதான் ஆவி. அந்நிய பாஷைங்கிறது பைபிள்ல சொல்லப்பட்டது ஒரு வரம், அது பழமொழி. இவங்க பேசுறது உண்மையான அந்நிய பாஷை இல்லை. ஆனா ஒருவேளை ஒரிஜினல் பாஷையை பேசுறதுல கூட அதுதான் ஆவியின் நிறைவு என்று வேதத்துல இல்லை. நீங்க 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்திலே சபையில் இருக்கிற விசுவாசிகள் அநேகர் அந்நிய பாஷை பேசல அப்படிங்கிறத பவுலே விளக்குவார். அப்ப எல்லாருமே அந்நிய பாஷை பேசுனவங்க இல்ல. விசுவாசிக்கிறவர்களால் வந்த அடையாளங்கள் ஆவன அப்படிங்கும் போது அது அப்போஸ்தலர்களை குறித்து சொல்லப்பட்ட விஷயம் கீழே நிறைய இருக்குது. அவங்க வந்து சாவுக்கு ஏதுவானது கொடுத்தாலும் அணுகாதுன்னு. இவங்க நவமான பாஷைகளை எல்லாரும் பேசுவாங்கன்னு அந்த வசனத்தை எடுத்து பேசுற இவங்க சாவுக்கு ஏதுவானதை குடிக்க மாட்டாங்க. அதனாலதான் நான் சொல்லுவேன், பைபிளை விளக்கமா பார்க்கணும். நான் ஏற்கனவே அதுக்கு ஒரு விளக்கத்தை கொடுத்திருப்பேன். ஆக்சுவலா அது வந்து சீஷர்களை குறித்தது. சீஷர்கள் நவமான பாஷைகளை, அதாவது பற்பல பாஷைகளை என்ன செஞ்சாங்க? ஆவியில் நிரம்பி பேசினார்கள். அவர்கள் சர்ப்பங்களை எடுத்தார்கள், சாவுக்கு ஏதுவான கொடுத்தோம், அவர்கள் வாழ்க்கையில அணுகலை. இதெல்லாம் அவர்களுடைய வரலாற்று விஷயங்களை நடந்த ஒரு சங்கதி. இதைத்தான் இயேசுவும் என்ன செய்கிறாரு? பேசுறார். அப்ப இவங்களுடைய ஒரு பெரிய பாவமான போதனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த போலியான டங்ஸ், இந்த அந்நிய பாஷை பேசாதவர்கள், பேசுகிறவர்கள் மட்டும்தான் பரலோகம் போவாங்க. யாரெல்லாம் பேசலையோ அவங்க பரலோகமே போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆவியை பெறாதவர்கள், அபிஷேகம் பெறாதவர்கள் என்று முத்திரை குத்துறாங்க. நான் தான் திருப்பி கேட்பேன், உங்களுக்கு பைபிளை எழுதி கொடுத்த எந்த மிஷினரிகளும் இந்த போலியான அந்நிய பாஷை பேசல. அவங்க பாப்டிஸ்ட் திருச்சபை, மெத்தடிஸ்ட் திருச்சபை, ஆங்கிலிக்கன் திருச்சபை, சிஎஸ்ஐ திருச்சபை, பேப்டிஸ்ட் திருச்சபை, இப்படி பாரம்பரிய திருச்சபைகளை சார்ந்தவங்களாம் எத்தனையோ மிஷினரிகளை பார்த்துக்கிறோம்ல. நீ எந்த மிஷினரியா எடுத்துக்கங்களேன், பைபிளை மொழிபெயர்த்த எத்தனையோ பரிசுத்தவான்களை பார்த்தோம், ஆண்டவருக்காக ரத்த சாட்சிகளாக மரித்த எத்தனையோ மிஷினரிகளை பார்க்கிறோம். அவங்க யாரும் பாத்தீங்கன்னா இந்த போலியான டங்ஸை பேசல. ஆனா அவங்க ஆவியில அனலா இருந்தாங்க, கர்த்தருக்காக ரத்த சாட்சியா மரிச்சாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பேசுறவன் மட்டும்தான் பரலோகம் போவான், பேசாதவன் எவன் என்ன செய்ய மாட்டான், பரலோகம் போக மாட்டான் அப்படின்னு திணிக்கும் போது அப்ப எவ்வளவு பெரிய தப்பு செய்யறாங்க. இதே தவறுகளை தான் பாத்தீங்கன்னா இந்த கூட்டமும் செய்யுது. யெசுவா என்கிற நாமத்தில் நீங்க எடுத்தா மட்டும்தான் செல்லுபடியாகும் என்று உங்களுடைய ரட்சிப்பையே கேள்விக்குறியாக்குவது. இது மிக மோசமான சாத்தானுடைய ஒரு கள்ள உபதேசம். இப்படிப்பட்டவங்க உங்க வீட்டுல வந்துன்னா தயவு செய்து அடிச்சு துரத்திடுங்க. இவங்களை வீட்டுக்குட்டே அண்ட வைக்க கூடாது. ஏன்னா இவங்க வந்து ஒரு பயங்கரமான ஒரு சிக்கலுக்குள்ள, ஒரு சாத்தானுடைய வஞ்சகத்துக்குள்ளே சிக்கி இருக்கிறாங்க. ரொம்ப காமெடியா இருக்கு இவங்க சொல்ற உபதேசத்தை பார்த்தா. நல்லா கவனிங்க, எப்பவுமே இயேசு என்கிற நாமம், இயேசு என்கிற நாமம்னு பைபிள வாசிக்க பாத்தீங்களா, அது எல்லாமே இயேசு என்கிற நபரை குறிக்கிறது. ஏன் இயேசு என்கிற ஒரு உச்சரிப்பு, அது ஒருவேளை எபிரேயத்துல வந்து நீங்க ஜெஷுவா என்கிற இருந்தாலும் அந்த பேருக்கான அர்த்தம் என்ன? அதை நீங்க மத்தேயு புத்தகம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல வாசிக்கும் போதே, அவர் தம்முடைய ஜனங்களின் பாவத்தை நீக்கி ரட்சிப்பார். அதாவது பாவங்களை நீக்கி ரட்சகர் என்கிற பொருளை குறிக்கும்படியாகத்தான் அந்த ஜெஷுவா என்கிற பெயர், அந்த இயேசு என்கிற பெயர். அப்ப ஒரு நபர் நமக்காக வந்து நம்முடைய பாவங்களை போக்கி ரட்சித்திருக்கிறார், அவர் மீது நம்ம விசுவாசம் வைக்கிறோம். நம்ம நம்ம மொழியில உச்சரிப்பு மாறுபடுது, அவ்வளவுதான் ஒழிய நபர் ஒருவர் தான். ஆனா இவங்க சொல்றது பாத்தீங்கன்னா உச்சரிப்புல தான் விடுதலை இருக்குது அப்படின்னு ஏதோ இயேசுங்கிற பேரை, அதாவது ஜெசுவா என்கிற நாமத்தை ஒரு மந்திர உச்சாடனம் போல பாக்குறாங்க. அந்த உச்சரிப்புல தான் பவர் இருக்குது, உச்சரிப்பை மாத்தி சொல்லிட்டீங்கன்னா அவ்வளவுதான், பவர் போயிருச்சு அப்படி. இது எவ்வளவு பெரிய ஒரு கோமாளித்தனமான உபதேசமா இருக்குன்னு பாருங்களேன். இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அதாவது ஆங்கிலத்துல எக்கு அப்படின்னு சொல்லுவோம், இதுல ஹிந்தியில அண்டான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், தமிழ்ல நம்ம முட்டைன்னு சொல்லுவோம். இப்ப முட்டைனாலும் எக்குன்னாலும் அல்லது ஹிந்தியில அண்டான்னு சொன்னாலும் ஒவ்வொரு மொழியிலையும் இந்த முட்டைக்கு அல்லது ஆங்கிலத்துல எக்குன்னு சொல்றதுக்கு வெவ்வேறு உச்சரிப்புகள் இருக்கும். ஆனா முட்டை என்பது ஒண்ணுதான். ஆனா முட்டையில இருக்கிற சத்துங்கிறது உச்சரிப்புல வர்றது கிடையாது, அதை சுவைக்கிறதுல தான் வரும். நல்லா கவனிங்க. இல்ல நீங்க முட்டைன்னு சொன்னாதான் பிரதர் அந்த முட்டையில இருக்க சத்து உங்களுக்குள்ள வரும், எக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா முட்டையில இருக்க சத்து வராது. அல்லது வேற ஒரு உச்சரிப்பை நீங்க சொல்லிட்டீங்கன்னா அது என்ன செய்யாது, சத்து வராது அப்படின்னு எவனா சொன்னீங்கன்னா அவனை மாதிரி ஒரு அறிவிழந்தவன் வேற யாரா இருக்க முடியும் நீங்க சொல்லுங்களேன் பார்ப்போம். தயவு செய்து தேவையில்லாத ஒரு முட்டாள்தனமான உபதேசத்தை எடுத்து வைக்கக்கூடாது என்னைக்குமே கிறிஸ்டியானிட்டிக்குள்ள. தேவையில்லாத குழப்பங்களை உண்டு பண்ணுவது போல இருக்கும்.
முட்டையில தான் சத்து இருக்குது. அந்த முட்டைக்கு நான் முட்டைன்னு பேர் வச்சா என்ன, ஆங்கிலேயக்காரன் எக்குன்னு பேர் வச்சா தானே, அது வெவ்வேறு மொழியில அவன் வெவ்வேறு பேர் வச்சு கூப்பிட்டா என்ன? ஆக மொத்தத்துல அவன் முட்டையை எடுத்து சுவைக்கும் போது அந்த முட்டையில் இருக்கிற அத்தனை சத்துக்களும் அவனுக்குள்ள வருகிறது. அதான உண்மை. அது போல ஒவ்வொரு மொழியிலையும் அவன் அவன் இயேசு என்கிற அந்த நபருக்கு உச்சரிப்பிலே வெவ்வேறு பேர்களை வச்சு கூப்பிட்டாலும் கூட அந்த நபரை ருசிக்கிறான். அதாவது நபரை ருசிக்கிறான் என்றான் என்ன அர்த்தம்? இயேசு என்கிற அந்த நபரை விசுவாசிக்கிறான். ஒரு கடவுள், உண்மையான அந்த தேவன் எனக்காக மனு உருவெடுத்து பூமிக்கு வந்தார். அவர் சிலுவையிலே என் பாவங்களை சுமந்தார். அவர் எனக்காக பலியானார். அதை நான் விசுவாசிக்கிறேன். அவர் மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். என்னையும் அவரோடு கூட உயிர்ப்பிக்க வருகிறார் என்று எந்த ஒரு மனிதன் நம்புகிறானோ, அந்த நபரை நம்புகிறானோ, அவர் ரட்சிக்கப்படுறானே ஒழிய உச்சரிப்புக்குள்ளதான் பவர் இருக்குது, அந்த உச்சரிப்புலதான் எல்லாமே இருக்குன்னு சொல்லுவது ஒரு மூடத்தனமான உபதேசம் என்பதை மறந்து விடாதீர்கள். பல இடங்களிலே இயேசு, இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் தான் மீட்பு என்று சொல்லக்கூடிய அந்த வசனங்கள் எல்லாம் என்ன சத்தியத்தை நமக்கு சொல்லுகிறது என்றால், அந்த நபர் இல்லாமல் வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பில்லை என்று ஆணித்தரமாக சொல்வதற்காகவே இயேசு, இயேசுவின் நாமம் என்று வேதாகமத்தில் என்ன பண்ணப்பட்டிருக்குது, சொல்லப்பட்டிருக்குதுன்னு மறந்து விடாதீர்கள். வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை, அவராலே அன்றி, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பில்லை. அந்த அவராலே என்று யார்? சிலுவையில் அறையப்பட்ட அவர் நமக்காக, மனு குலத்திற்காக, பாவிகளுக்காக பலியானார்லவா, அந்த நபரை குறிக்கும்படியாக தான் பல இடங்களிலே பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த நபரின் மூலியமாகத்தான் நான் நீதிமான் ஆகிறேன் ஒழிய உச்சரிப்பின் வழியிலே கிடையாது. அந்த நபருக்கு வெவ்வேறு மொழிகள்ல நான் எந்த உச்சரிப்பு வேணாலும் வச்சிருக்கலாம், தப்பே கிடையாது. அல்லது வெவ்வேறு மொழிகளிலே சொல்லப்படுகிற உச்சரிப்பை நான் எடுத்து பயன்படுத்தலாம், அதுவும் தப்பு இல்லை. இப்ப நிறைய தமிழகத்தில் உள்ளவங்களும் பாருங்களேன், ஜீசஸ் என்கிற நாமத்தை பயன்படுத்துவாங்க. நிறைய பேர் பல இடங்களை ஜெபிக்கும் போது ஜீசஸ் என்று பயன்படுத்துவாங்க தமிழர்கள். இயேசு என்றும் பயன்படுத்துகிறார்கள், ஜெஷுவா என்றும் பயன்படுத்துகிறார்கள். நீங்க வட மாநிலங்கள்ல இந்திக்காரங்க பண்ணி ஈஷி, ஈஷு அப்படின்னு அவங்க பயன்படுத்துவாங்க. ஆனா அவங்க யாரை சொல்றாங்க? ஜீசஸ் கிரைஸ்ட தான் சொல்றாங்க, யெஷுவாவை தான் அவங்க பேசுறாங்க. ஆதலால் உங்க ரட்சிப்புக்கு சந்தேகத்தை விளைவிக்கும்படி யார் இப்படிப்பட்ட உபதேசத்தை சொன்னாலும் அவர்கள் நம்பாதீங்க, உங்க வீட்டிலேயே ஏத்திராதீங்க. ரொம்ப ரொம்ப கவனம் உள்ளவர்களா என்ன செய்யணும், இருக்கணும். இது ஒரு சாத்தானுடைய வஞ்சகம். ஏதேன் தோட்டத்தினுடைய அந்த ஒரு ஏமாற்று விஷயங்கள் இன்னைக்கும் நிறைய இடங்கள்ல இப்படிப்பட்ட போதகர்கள் வஞ்சிக்கப்பட்டு மற்றவர்களையும் வஞ்சிக்கும்படியாக என்ன செய்யறாங்க, இப்படிப்பட்ட உபதேசத்தை செஞ்சுட்டு வர்றாங்க. இவங்க கிட்ட பார்த்த மிகப்பெரிய ஒரு அறியாமை, நல்லா கவனிங்க. இந்த முதல் கோணல் முற்றும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது இவங்க விஷயத்துல அப்படியே நிறைவேறி இருக்கு. ஏன் தெரியுமா? இந்த வீடியோவுக்கு கீழே அவரு இந்த கமெண்ட் செஞ்சாரு, இயேசு என்கிற நாமத்துல ரட்சிப்பு இல்ல, அவருக்கு இருந்த பேரு ஜெஷுவா, அந்த பேரு தான் ரட்சிப்பு அப்படின்னு கமெண்ட் போட்டப்ப அவருக்கு நான் அழகா இப்ப நான் உங்களுக்கு கொடுத்த சில விடயங்களை சுருக்கமாக அவங்க ரத்தின சுருக்கமாக அவருக்கு காமிச்சேன். மேற்படி நான் இந்த பதிவில இந்த 24 மூப்பர்களும் யாரென்று கொடுக்கிற விளக்கத்திலே பழைய ஏற்பாட்டு ஜனங்களையும் புதிய ஏற்பாட்டு ஜனங்களையும் அந்த மிக்ஸ் பண்ணி அந்த 24 மூப்பர்கள் என்கிற ஒரு குறியீட்டு சொல்லாக வெளிப்படுத்தின விசேஷத்திலே உள்ளது என்று நான் சொன்னேன். அதுல வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரத்தில் இருந்தும் அதற்கான தரவுகளை நான் எடுத்து வச்சு அதுல பேசியிருந்தேன். அதுல இதே நபர் இந்த ஜெசுவாங்கிற நாமத்துலதான் ரட்சிப்பு, இயேசுங்கிற நாமத்துல இல்லைன்னு சொல்றாரு பாத்தீங்களா? அதே நபர் ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. அந்த கமெண்ட்டை வாசிக்கிறேன், கொஞ்சம் கவனிங்க. பழைய ஏற்பாட்டில் உள்ளவர்கள் யாரும் ரட்சிக்கப்படவும் இல்லை, அவர்கள் அவருடைய ரத்தத்தினால் இன்னும் கழுவப்படவும் இல்லை, பின்னர் அவர்கள் எப்படி அங்கே இருப்பார்கள்? இவர் கேட்கிறாரு, பழைய ஏற்பாட்டில் உள்ளவங்க எல்லாம் இயேசுநாதருடைய ரத்தத்தினால் கழுவப்படவும் இல்லையா, ரட்சிக்கப்படவும் இல்லையா, அப்புறம் எப்படி அவங்க அங்க வருவாங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னா, இயேசு வந்ததுக்கு அப்புறம், மனிதனா வந்ததுக்கு அப்புறம் யாரெல்லாம் இந்த இயேசுவாங்கிற சொல் மூலியமாக வந்தாங்கல்ல, அவங்க தான் பரலோகம் போவாங்களாம், மற்றவங்களாம் என்ன செய்ய மாட்டாங்க, போக மாட்டாங்க. அப்ப இவர் சொல்ற அடிப்படையில பார்த்தீங்கன்னா எபிரேயர்கள் விசுவாசாங்கல்ல, அவங்க மட்டும் தான் போவாங்க. அப்ப மத்த மொழி பேசுறவங்க ஒரு பையன் என்ன செய்ய மாட்டான், இவருடைய கூற்றின்படி போக மாட்டான் அப்படின்னு ஒரு பொய் போதனையை செஞ்சுட்டு வர்றாரு. இதுல இன்னொரு தப்பு என்னன்னா, இயேசுநாதருடைய ரத்தத்தினால பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் கழுவப்படலை அப்படிங்கிற ஒரு அறியாமையை வேற எடுத்து வைக்கிறார். இதுவும் ஒரு மிகப்பெரிய அறியாமை. வேதத்தை இவர்கள் அறியவில்லை. வேதம் தெளிவாக சொல்கிறது, இவராலதான் ரட்சிப்பு, வேறு ஒருவராலும் இல்லை என்கிற அந்த ஒரு வசனத்தை வாசம் பாத்தீங்களா அப்போஸ்தலர் நடவடிக்கைகள? இது எக்காலத்துக்கும் பொருந்தின வசனம். பழைய ஏற்பாட்டிலே, அதாவது ஆதாம் ஏவாள் அவங்களுடைய அதுக்கப்புறம் வந்த எல்லா சந்ததிக்கும், இன்னும் உலகம் முடியும் வரை பிறக்க போகிற எல்லா மக்களுக்கும் யாரால் ரட்சிப்பு தெரியுமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தான் ரட்சிப்பு. அதை வெளிப்படுத்தக்கூடிய வசனம் தான் பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்துல அவராலே அன்றி வேறு ஒருவராலும் மீட்பு இல்லைன்னு எழுதப்பட்டிருக்கு பாத்தீங்களா? அது உலகத்திலே இதுவரைக்கும் பிறந்து மரித்து இனி பிறக்க போகிற ஒட்டுமொத்த ஜனத்துக்குமே இயேசுவால தான் மீட்பு. பழைய ஏற்பாட்டு ஜனங்கள் மேசியாவை விசுவாசித்தார்கள், அவர் வருவார் அப்படிங்கிறத நம்பினாங்க. அதை குறித்து பல தீர்க்க தரிசனங்கள் நம்ம சங்கீதத்துல பார்க்க முடியும். ஏசாயா 53, ஏசாயாவுல நிறைய வசனங்கள் இருக்குது. இப்படி எல்லா தீர்க்க தரிசன புத்தகத்திலையும் பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்தும் அவருடைய மரணத்தை குறித்தும் அவருடைய பலியை குறித்தும் ஏற்கனவே தீர்க்க தரிசனமா உரைக்கப்பட்டுச்சுதான். ஏன் சாதாரணமாக சமாரியா ஸ்திரீக்கு கூட அது தெரியுது. இயேசு கிறிஸ்து வந்து சமாரியா ஸ்திரீ கிட்ட பேசுறாரு பாத்தீங்களா யோவான் 4ஆம் அதிகாரத்துல. அப்ப அவளுக்கே அப்படிப்பட்ட ஒரு பாவத்திலே இருந்தவர், யூதர்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஜனக்கூட்டம் தான் பாத்தீங்கன்னா சமாரியர், கலப்பின ஜனம். அவங்களுக்குள்ளேயே மேசியாவை குறித்ததான அழகான வெளிப்பாடு ஒரு அடிமட்ட ஜனங்களுக்கும் இருந்திருக்கும்னா, ஒட்டுமொத்தமா எல்லா ஜனங்களுக்கும் பாத்தீங்கன்னா மேசியாவை குறித்ததான அந்த வருகை எதிர்நோக்கி தான் அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் இயேசு வந்தது தெரியாம புலம்பல் சுவர்ல முட்டி முட்டி மேசியாவே வாரு மேசியாவே வாருன்னு கூப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப நல்லா கவனிங்க, இயேசு கிறிஸ்துவால் தான் பழைய ஏற்பாட்டு மக்களுக்கும் ரட்சிப்பு. அதனாலதான் வேதம் சொல்லுது, ஆபிரகாமின் மூலமாக ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் புறஜாதிகளுக்கு இயேசு கிறிஸ்து மூலமாக வருகிறது என்று நம்ம கலாத்தியர் நிருபத்துல வாசிக்கிறோம் பாத்தீங்களா? அது என்ன? ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை என்ன? விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அதை அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று பார்க்கிறோம் பாத்தீங்களா? அதேதான் இயேசு கிறிஸ்து பிறந்தப்பையும் யாரெல்லாம் அவர் விசுவாசிக்கிறாங்களோ அவர்களை இயேசு கிறிஸ்து நீதிமானாக மாற்றுகிறார். அப்ப பழைய ஏற்பாட்டிலும் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் எப்படி நீதிமானாக மாறுகிறார்கள் என்றால் கர்த்தரை விசுவாசிப்பதன் மூலியமாகத்தான், கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிப்பதன் மூலியமாகத்தான், மேசியாவை விசுவாசிப்பதன் மூலியமாகத்தான். நாம இன்னைக்கு வந்த மேசியாவை விசுவாசிக்கிறோம். யூதர்கள், பழைய ஏற்பாட்டு ஜனங்கள் வரப்போகிற மேசியாவை விசுவாசித்தார்கள். இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம், நல்லா கவனிங்க. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மேசியா ஒருவர் வருவார் என்று விசுவாசித்துக் கொண்டிருந்தார்கள். அதன் மூலியமாக அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அந்த மேசியாவின் அடையாளமாக தொடர்ந்து நிழலாட்டமான பலி முறைமைகளையும் காணிக்கை முறைமைகளையும் செலுத்தி கொண்டே வந்தார்கள் அல்லவா? அந்த விசுவாசம், தேவன் கொடுத்த அந்த கட்டளையை நிறைவேற்றி கொண்டே வந்தார்கள் கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து. அந்த விசுவாசத்தின் அடிப்படையில், அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல விசுவாசம், ஆனா பேர்ல அவங்க விசுவாசம் வைக்கல. இங்கே நல்லா கவனிங்க, அவங்களுக்கு இயேசு என்கிற பேரே அவங்களுக்கு தெரியாது. ஆனா ஒரு நபர் வருவார், இயேசு என்கிற நபர் வருவார், அந்த நபருக்கு அடையாளமாக அநேக பலிகளை அவங்க செலுத்திக்கிட்டே வந்தாங்க. இந்த விசுவாசத்தின் மூலியமாக அவர்கள் நீதிமானாக்கப்படுகிறார்கள். நாம் வந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நீதிமானாக்கப்படுகிறோம். ஆக பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் புதிய ஏற்பாட்டிலே புறஜாதி மற்றும் இஸ்ரவேல் ஜனங்களும் கூட இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதினால்தான், அதாவது அவரை விசுவாசிப்பதினால்தான் ரட்சிப்பே ஒழிய வேறு ஒருவராலும் என்ன செய்யல, ரட்சிக்கப்படல. இதற்கு ஆதாரமாக நான் அவருக்கு சுட்டி காட்டின வசனம், அதை உங்களுக்கு நான் சுட்டி காட்டுறேன், கவனிங்க. அது எபிரேயரின் புத்தகம் 9ஆம் அதிகாரம். எபிரேயர் புத்தகத்துல இந்த தரவுகளை தாண்டி நிறைய வசனங்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு வசனம் தான் இந்த வசனம். அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஆகையால் முதலாம் உடன்படிக்கையின் காலத்திலே நடந்த அக்கிரமங்களை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு அவர் மரணமடைந்து அழைக்கப்பட்டவர்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நித்திய சுதந்திரத்தை அடைந்து கொள்வதற்காக புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராய் இருக்கிறார். ஏன் இயேசு கிறிஸ்துவை மத்தியஸ்தர் என்று சொல்லுகிறோம்? இங்க பல வசனங்களை வாசிக்கலாம். அதாவது இரு திறத்தாரையும் ஒன்றாக்கி இப்படி பகையை சிலுவையிலே கொன்று சமாதானம் பண்ணி என்றெல்லாம் வாசிக்கிறோம் பாத்தீங்களா? அந்த இரு திறத்தார் யாரு? பழைய ஏற்பாட்டில் இருக்கிற அந்த இஸ்ரவேல் மக்களும் புதிய ஏற்பாட்டிலே வந்த புறஜாதி மக்களையும் இணைப்பின் பாலம் மத்தியஸ்தராக யார் இருக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். மனுக்குலத்துக்கும் தேவனுக்கும் அவர் என்ன செய்கிறாரு? மத்தியஸ்தராக இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக இருதிறத்தாரையும் ஒன்றாக்கிங்கும் போது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களையும் புதிய ஏற்பாட்டு வருகிற புறஜாதிகளையும் சிலுவையின் மூலியமாக இயேசு கிறிஸ்து ஒன்றாக்கி சமாதானத்தை உண்டு பண்ணினார். எவ்வளவு அழகா வசனம் சொல்லுது பாருங்க. இந்த இடத்துல நம்ம வசனத்தை வாசிக்கிறோம். முதலாம் உடன்படிக்கையின் காலத்தில் நடந்த அக்கிரமங்களை நிவிர்த்தி செய்யும் பொருட்டு.
அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்திலே நடந்த அவர்கள் செய்த அக்கிரமங்களை நிவிர்த்தி செய்யும் பொருட்டாகவும் இயேசு கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார்? பலியாகி இருக்கிறார். அதை யாரெல்லாம் விசுவாசித்துக் கொண்டிருந்தார்களோ அந்த உண்மையான பலி செலுத்தப்படும் என்று நிழலாட்டமாக யாரெல்லாம் ஆடு மாடுகளை பலி செலுத்தி வந்தார்களோ அவர்கள் எல்லாரும் கிறிஸ்துவின் மூலியமாகத்தான் மீட்படைகிறார்கள். புதிய ஏற்பாட்டிலே நேரடியாக இயேசு வந்து பலியானார். அந்த பலியை நாம் விசுவாசிக்கிறோம். அதன் மூலியமாக நாம் என்ன செய்யப்படுகிறோம்? ரட்சிக்கப்படுகிறோம். அவ இப்படி அழகாக தெளிவாக வேதவசனம் பழைய ஏற்பாட்டு மக்களும் புதிய ஏற்பாட்டு மக்களும் இயேசுவை விசுவாசிப்பதனால்தான், அதாவது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால்தான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்று தெளிவாக இருக்கும்போது இவர் என்ன சொல்றாரு வந்து, பழைய ஏற்பாட்டு மக்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துல கழுவப்படவும் இல்லை, ரட்சிக்கப்படவும் இல்லை, அப்புறம் எப்படி அவங்க பரலோகத்துல இருக்கிறாங்க? நீங்க தெசலோனிக்கேயர் புத்தகத்துல இயேசுநாதர் சபையை எடுக்க வருகிறார். வரும்போது என்ன சொல்றாரு? பரிசுத்தவான்களோடு கூட வருகிறாராம். அப்ப அந்த பரிசுத்தவான்கள்லாம் யாரு? தேவதூதர்களா? தனியாதான் அங்க தேவதூதர்கள் எழுதப்பட்டிருக்குதே. ஆயிரம் ஆயிரம் தேவ தூதர்களோடும் பரிசுத்தவான்களோடும் அவர் வர்றாராம். அப்ப அந்த பரிசுத்தவான்கள் யார்? அப்ப இவங்க சரியா வேதத்தை படிக்கவில்லை, கற்கவில்லை. வேதம் என்றால் இவங்க என்னன்னு தெரியல. ஆனா தேவையில்லாத குழப்பங்களை கிறிஸ்தவர்களுக்கு உண்டு பண்ணி பிரித்தாளும் சூழ்ச்சியை சாத்தான் இவர்கள் மூலியமாக என்ன செய்யறான்? செய்து கொண்டு வருகிறான். ஆதலால் தேவனுடைய பிள்ளைகளே, நன்றாக தெரிஞ்சுக்கங்க, உலகம் முழுவதும் ஆதாம் நாள் முதற்கொண்டு உலகம் முடிகிற காலம் வரைக்கும் எல்லா மனிதர்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் தான் மீட்கப்படுகிறார்கள், விசுவாசத்தினால் தான் அவர்கள் மீட்கப்படுகிறார்கள் என்கிற உண்மையை புரிந்து கொள்வோம். உங்களுடைய ரட்சிப்பை கேள்விக்குறியாக்கும்படி யாராவது வந்து இப்படிப்பட்ட உபதேசம் செய்தார்களானால் ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. அவங்க உங்களோட டச் பண்ணிக்கிறாதீங்க. முடிஞ்சா அவங்களுக்கு இந்த விளக்கத்தை சொல்லி அப்படிப்பட்ட நம்பிக்கையாளர்கள் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி அவங்க சரியான வழிக்கு வருவதற்கு நீங்க என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க. இந்த வீடியோவை கேட்டு இந்த சத்தியத்தை அறிந்து கொண்ட உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். God bless you.